Hi everyone, welcome to SB Aari Creatives. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் எப்படி aariwork கற்றுக்கிட்டேன், அதை வச்சு நான் எப்படி இந்த அளவுக்கு பிஸ்னஸாக வந்து டெவலப் பண்ணேன் அப்படிங்கிறத தான் நம்ம அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்படி இந்த ஆரி கிளாஸை ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்கிட்டேன்னா, நான் ஒரு இடத்துக்கு கிளாஸுக்கு போயிருந்தா அந்த கிளாஸை கற்றுக்கல, ஆன்லைன் மூலியமாக தான் கற்றுக்கிட்டேன். நானாகவே தான் அதை வந்து ப்ராக்டிக்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஆரி வந்து எப்படி தெரியும்னா, ஒரு 2024லேயே வந்து எனக்கு aariwork வந்து தெரியும். அதாவது தெரியும்னா இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அதை எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிற எந்த நாலேஜுமே கிடையாது. காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து கிராமத்தில் தான் இருந்தோம். என்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் இருக்குது, aariwork இருக்குது, அதில் இவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணலாம், இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற எதுவுமே வந்து அவங்களுக்கும் தெரியாது. அதனால் நமக்கு அந்த மொபைல் மூலமாக தான் தெரியும். என்ன ஒரு சேனல் பார்த்தேன்னா, திவ்யா ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ்ன்னு ஒரு சேனல் இருக்கும். அவங்க ரொம்ப பெரிய யூடியூபர். அவங்கள்ட்ட வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம். ஸ்டார்டிங்கில் நான் ஆரி ஒர்க்குன்னு ஒரு விஷயம் இருக்குங்கிறதே எனக்கு தெரியும்னா அவங்க சேனல் மூலியமாக தான் தெரியும். பட் அதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. என்னால் வந்து ஜாயின் பண்ணிக்க முடியலை. ஒரு மெட்டீரியல் கூட எங்கே வாங்கணும் என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. அதனால் நான் அதை வந்து அப்ரோச் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் நான் ஓகே ஆரி நீடில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேட ஆரம்பித்தேன். தேட ஆரம்பிக்கும்போது ஒரு குட்டியாக தான் ஒரு ஃப்ரேம் வந்து வாங்கினேன். ஒரு 10 இன்ச்சு வச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃப்ரேம் தான் நான் வாங்கினேன். அந்த ஃப்ரேம் வாங்கிட்டு ஒரு அப்போதைக்கு வந்து ஆரி நீடில் 10 ரூபாவோ 15 ரூபாய்க்கோ தான் டூலிப் நீடில் விற்றுச்சு. 2014ல சொல்கிறேன், இப்போ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சுல. அந்த ஒரு நீடிலை வாங்கி நான் ப்ராக்டிக்ஸ் எடுத்து, எனக்கு அதுக்கு ஸ்டாண்டெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதனால் அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு ஓகே இது நமக்கு வராது போல், சொல்லிக் கொடுக்கவும் யாரும் இல்லை, யூடியூப்பை பார்த்து தான் ப்ராக்டிக்ஸ் எடுக்கும்போது அப்படியே வச்சுட்டேன். அதோட நமக்கு அந்த ஆரிங்கிற ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா ஒரு 2022ல் இல்லை ஆரி ஒர்க்குன்னு ஒன்று வந்து நம்ம ஊசி வாங்கி வச்சோம்ல, அதை வச்சு நம்ம ப்ராக்டிக்ஸ் எடுப்போம் அப்படின்ட்டு திரும்ப நானே ஆரி ஒர்க்கை பற்றி தேட ஆரம்பித்தேன். கொஞ்சம் யூடியூப் எல்லாம் டெவலப் ஆகிருந்துச்சு. நிறைய பேர் ஆரி கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஓகேங்களா? சரி aariwork வந்து நம்மளே கற்றுப்போம்னு சொல்லி அந்த மெட்டீரியல் வந்து எங்கே கிடைக்குங்கிறத தேட ஆரம்பித்து ஸ்டாண்டு வாங்கினேன். ஸ்டாண்டெல்லாம் ஸ்டார்டிங்லேயே வாங்கலை. அந்த 10 இன்ச்சு ஃப்ரேம் இருந்துச்சு பாருங்கள், அந்த ஃப்ரேம்லேயே தான் நான் ஃபுல்லாக செயின் ஸ்டிச் எல்லாம் போட்டேன். போட்டு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்போ ஒவ்வொரு டைமும் நான் என்ன நினச்சிப்பேன்னா, இன்றைக்கி படுற கஷ்டம் நாளைக்கு இருக்காது, கண்டிப்பாக வந்து நம்மளால் போட முடியும் அப்படின்னு நான் தான் என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதனால் என்னால் போடவும் முடிஞ்சிச்சு. நானும் போட்டு ஓகே இதில் தாராளமாக நம்ம இனிமேல் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டெல்லாம் எனக்கு பொருளுக்கு வாங்கணும் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டேன். காரணம் என்னென்னா தரமாட்டாங்கங்கிறது கிடையாது, அவங்கள வந்து சிரமப்படுத்த வேணாம், இதை வந்து நம்ம சம்பாதிப்போமா இல்லையாங்கிறதெல்லாம் சிந்தனையில் வச்சுட்டு இல்லை, எனக்கு போர் அடிக்குது, நான் எதையாவது ஒன்று கற்றுக்கணும், டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சதுனால கொஞ்சம் கொஞ்சமாக மெட்டீரியல்ஸ் வந்து என் கையில் இருக்க காசுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வாங்க ஆரம்பித்தேன். அப்படி நான் வாங்கின மெட்டீரியல்ஸே ஒரு 5000க்கு நான் வாங்கினேன். ஓகேங்களா? இது எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, மெட்டீரியல்ஸில் இன்வெஸ்ட் பண்ண யோசிப்பீங்க. காரணம் என்னென்னா, எதுக்கு வாங்கிக்கிட்டு குட்டி குட்டியாக டிசைன் போடலாமே, குட்டி குட்டியாக வந்து ஒர்க் பண்ணலாமேன்னு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறவங்களை ஏமாத்தலை, உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க. இப்போ நம்மளோட கிளாஸஸ்லேயுமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவ்வளோ தான் டிசைன் பண்ணுறாங்க. ஓ, அவங்களுக்கு எல்லாமே சொல்லிக்கிறேன், நீங்கள் இவ்வளோ தான் டிசைன் பண்ணுறீங்கன்னா உங்களோட ப்ராக்டிக்ஸ் இவ்வளோ தான் இருக்கும். கொஞ்சம் அதே ஒரு நல்ல யூனிக்கான இதாக பார்த்து நீங்கள் டிசைன் பண்ணும்போது உங்களால் நிறைய மிஸ்டேக்ஸை வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். நிறைய மிஸ்டேக்ஸ் வரும், அது எல்லாமே கிளாஸில் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரீ கிளாஸஸாகவே எடுத்தாலும் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்கங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஃபீட்பேக்கெல்லாம் கண்டிப்பாக அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ கொடுத்து நான் போடுறேன். ஓகேங்களா? நான் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், நான் வந்து ஃப்ரீயாகவே ஆரி கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்களும் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா aariwork இன்ட்ரெஸ்டடாக இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஃப்ரீயாகவே ஆரி கிளாஸ் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுங்கள். அவங்க கற்றுக்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வேறு ஏதாவது ஒரு விதத்தில் உதவியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நான் 5000 இன்வெஸ்ட் பண்ணி நான் மெட்டீரியல்ஸ் வாங்கினேன். அந்த 5000 வந்து மொத்தமாக தான் இன்வெஸ்ட் பண்ணேனான்னு கேட்டால் கிடையாது. ஒரு நீடில் வாங்குவேன், ஒரு த்ரெட்டு வாங்குவேன். ஷாப்பிங் போகிறப்பெல்லாம் ஏதாவது ஆரி மெட்டீரியலுக்கு ஒரு 100 ரூபாய்க்காவது ஏதாவது வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துக்குவேன். அதை நோட் பண்ணி வச்சுப்பேன். எவ்வளோ வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு தெரியணும் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்குவேன். இந்த மாதிரி தான் என்னோடய ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. சரி, ஆரி கிளாஸ் வந்து எங்கே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே வந்து நான் யூடியூப்லேயே நானாக தான் கற்றுக்கிட்டேன். நான் யூடியூப்பாக இருக்கட்டும் ஆஃப்லைனாக இருக்கட்டும், நான் போய் கோர்ஸ்க்கு அப்ரோச் பண்ணும்போது ஒரு இடத்துல 8000 கேட்குறாங்க, ஒரு இடத்துல 5000 கேட்டாங்க, ஒரு இடத்துல 4000 கேட்டாங்க. டிஃப்ரெண்ட்டாக மாறி மாறி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்போ அதெல்லாம் நான் அப்ரோச் பண்ணும்போதே நான் 90% வந்து கம்ப்ளீட்டட் ஆகிட்டேன் நானாகவே. அதனால் எனக்கு வந்து சரி ஓகே, இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நம்மளால் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்ட்டு நானாகவே ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி சூப்பராக ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணி சர்டிஃபிகேட்டுக்காக ஜாயின் பண்ணி ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்காக தான் எனக்கு ஒரு தாட் வந்துச்சு, ஏர்னிங்ஸில் ஒரு இதுக்குள்ளே கான்செப்டுக்குள்ளே அந்த ஒரு தாட்டுக்குள்ளே இல்லாமல் நான் வந்து ப்ளவுஸ் எல்லாம் வீட்டிலேயே போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அதில் ஏர்னிங்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. டைம் வந்து சும்மா தானே இருக்குது, ப்ளவுஸ்னால் டெய்லியாக ப்ளவுஸ் வரும் கண்டிப்பாக கிடையாது. மாதத்தில் ஒரு ப்ளவுஸ் வரும், இல்லை 2 ப்ளவுஸ் வரும். இந்த மாதிரி தான் வந்து ப்ளவுசஸ்லாம் வரும்.
ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஒரு மாதம்னா மாதம் ஃபுல்லாக ப்ளவுஸ் வரும். சரி, நம்ம ஆரி கற்றுக்கிட்டதுமே மந்த்லி ஃபுல்லாக நமக்கு ப்ளவுசஸ் வரும், நம்ம 30,000 சம்பாரிச்சலாம், 40,000 சம்பாரிச்சலாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஒரு ஆர்டர் வரும், 2 ஆர்டர் வரும். ஒரு 2000 கிடைச்சாலும் நம்ம சும்மா இருந்ததுக்கு, இவ்வளோ நாளாக நம்ம சும்மா இருந்ததுக்கு இப்போது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதில் ஏர்னிங்ஸ் எடுக்கிறோம்ல, அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும். ஓகேங்களா? நான் எனக்கு ப்ளவுசஸ் கிடச்சிச்சு, நானும் போட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். கிடைக்கிறப்ப தான். எல்லா டைமுமே வந்து ஃபுல்லாக ஆர்டர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும்னா சொல்ல முடியாது. கிடைக்கும் போது போடுவோம், மிச்ச டைம்லாம் ஃப்ரீயாக தானே இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணும்போது, ஓகே நம்மளை மாதிரி இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம கைட் பண்ணுவோம். ஏன்னா ஒரு குரூப்பில் இருந்தேன். அந்த குரூப்பில் வந்து காமனாக நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டுப்பாங்க. சரி ஓகே நம்ம கிளாஸ் முடிச்சிட்டோம், டவுட்ஸ் கேட்குறவங்களுக்கு நமக்கு தெரிஞ்சதை கிளியர் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி கிளியர் பண்ணும்போது எனக்கு அதில் நிறைய பேர் வந்து அப்ரோச் பண்ணாங்க, நீங்கள் கிளாஸ் எடுங்க கிளாஸ் எடுங்கிற மாதிரி. சரி சும்மா தானே இருக்கும்ன்ட்டு ஃப்ரீ கிளாஸஸாக தான் அதில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஓகே நம்ம ஃப்ரீயாக சொல்லிக் கொடுப்போம், இதனால் என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ கிளாஸஸாக தான் மூவ் ஆன் ஆச்சு. நிறைய பேரை உருவாக்கணுங்கிற ஒரே ஒரு தாட் மட்டும்தான் இருந்துச்சு. அதாவது உருவாக்கணும்னா நம்ம ஹிஸ்ட்ரியில் இடம் பிடிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒருத்தவங்க ஒரு உதவின்னு கேட்குறாங்கன்னா ஒரு 5 ரூபா கொடுப்போம், 10 ரூபா கொடுப்போம், அவ்வளோதான் கொடுப்போம். அதுக்கு மேலே நம்ம கொடுக்கவும் மாட்டோம், கொடுக்க மனசும் வராது, எல்லாருக்கும் கொடுக்கவும் முடியாது. சரிங்களா? ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம ஏதாவது ஒரு தொழிலை, அந்த 10 ரூபாய்க்கு ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்துட்டோன்னா அதை வச்சு அவங்க வந்து சம்பாரிச்சுக்கட்டும். ஒரு ரீசெண்டாக கூட ஒரு இதில் கேள்விப்பட்டேன், ஒருத்தன் வந்து ஒரு உதவின்னு கேட்குறான்னா நீ மீனை கொடுக்கறதுக்கு மீன் பிடிக்க கற்றுக்கொடு, அவன் அதை வச்சுக்கிட்டு அவனோட வாழ்க்கையை வந்து மூவ் ஆன் பண்ணிக்கிறவான் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக உண்மைதான். ஏன்னா நம்ம ஒரு 10 ரூபா தானம் கொடுக்கறத தாண்டி அவனுக்கு ஒரு தொழிலை செஞ்சு கொடுத்தோன்னா அதுவும் தானம் தான், கற்றுக் கொடுத்தோன்னா அதுவும் தானம் தான். ஓகேங்களா? தர்மம் தான். அந்த இதுக்காக நமக்கும் நன்மை கிடைச்சிட்டே இருக்கும். ப்ளஸ் அவங்களும் அவங்க லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ என்கிட்ட முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நம்மளை தூக்கி தலையில் வச்சுட்டு தாங்க போகிறது இல்லை. அப்படி அவங்க தலையில் தாங்குறாங்கனாலுமே அதில் நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, பார்க்குற நேரத்தில் பேசுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இதை தாண்டி என்ன இருக்குன்னா அது நமக்கு மறைமுகமாக வந்து நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு கேடயமாக இருக்கும். ஒரு நலவு செய்கிறோன்னாவே பல துன்பங்கள்லேருந்து காப்பாற்றுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஓகே. இதனால் வந்து நான் டோட்டலாகவே ஃபுல்லாகவே சோசியல் சர்வீஸில் தான் இறங்கியிருக்கேன், ஃபுல்லாகவே சோசியல் சர்வீஸ் அப்படிலாம் நினைக்க வேணாம். நமக்கு என்னதான் சுயநலம் இருந்தாலும் அதில் கொஞ்சம் பொதுநலம் இருக்கணும். ஓகேங்களா? எனக்கும் நான் இப்போ ஒரு இதை என்னோட டைமை இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா எனக்கு ஏர்னிங்ஸ்லாம் இல்லாமல் இல்லை, எனக்கும் தேவையான அளவு போதுமான அளவு ஏர்னிங்ஸை வந்து அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டு தான் இருக்கான். இதெல்லாம் தாண்டி என்னால் பல பேர் பல கல்வியை கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுடைய துவா இருக்குது. அது இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், ஹிந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்டியன்களாக இருக்கட்டும், என்னால் பல ஸ்டூடெண்ட்ஸை வந்து அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு உருவாக்க முடிஞ்சிச்சு. நான் கற்றுக்கிட்ட கல்வியே ஃப்ரீயாக கொடுக்கறதுனால நம்ம குறைஞ்சி போக போகிறது இல்லை. இதில் என்ன பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா, மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரீயாக தர மாட்டீங்களான்ட்டு கேட்கலாம் ஆரம்பித்தாங்க. ரொம்ப சங்கடமாக இருக்கும். என்னடா 5000 10,000 சொல்லிக் கொடுக்குற கோர்சஸும் நம்ம கொடுக்குறோம், அது பெருசாக தெரியலை, மெட்டீரியலும் ஃப்ரீயாக கொடு அப்படிங்கிறாங்க, சர்டிஃபிகேட்டும் ஃப்ரீயாக கொடுன்னா, மெட்டீரியல் சர்டிஃபிகேட்னா நம்ம ஒரு இடத்துல காசு கொடுத்து வாங்கி தான் நம்ம யாருக்காக இருந்தாலும் கொடுக்க முடியும். போனதும் சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டாங்க, ஓகேங்களா? அது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. அதனால தான் நான் அதையும் இப்போ சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? இப்படி தான் என்னோடய பயணம் ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் நான் கிளாஸஸ் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி அல்ஹம்துலில்லாஹ் இப்போது கிட்டத்தட்ட ஒரு 3000 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ட்ரைனிங் பண்ணியிருப்பேன். நான் மட்டும் முடிச்ச நிறைய பேர் வந்து கிளாஸஸ்ஸு, ஆர்டர்ஸ், நல்ல ஏர்னிங்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு இது மாதிரி மோட்டிவேஷனாக ஸ்பீச் வேணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக என்னோடய லைஃப்பில் இன்னும் என்னென்னலாம் ஸ்ட்ரகிள்ஸை கடந்து வந்தேன், என்னெல்லாம் அச்சீவ் பண்ணேன், நம்ம அச்சீவ் பண்ணது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்க மாட்டோம். கண்டிப்பாக என்னெல்லாம் அச்சீவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.